விமானத்தில் ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்வதாக பணம் வசூல் செய்த டிராவல்ஸ் நிறுவனம் போலி டிக்கெட்டுகளை விநியோகித்ததால் ஆன்மீக பயணிகள் நூற்று ஆறு பேர் ஏமாற்றமடைந்தனர்.
சேலத்தைச் சேர்ந்த ஜே பி டிராவல்ஸ் என்ற நிறுவனம் மதுரையிலிருந்து விமானம் மூலம் டெல்லி வழியே அயோத்திக்கு ஆன்மீக சுற்றுலா அழைத்துச் செல்வதாக கூறி நூற்று ஆறு பேரிடம் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் வசூல் செய்திருந்தது. காலை எட்டு மணிக்கு மதுரையிலிருந்து டெல்லிக்கு இண்டிகோ விமானம் புறப்படும் என பயண ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்த நிலையில் பயணிகள் அதிகாலை மதுரை விமான நிலையம் வந்தடைந்தனர். ஆனால் அவர்களின் டிக்கெட்டுகள் போலியானவை என இண்டிகோ ஊழியர்கள் கூறியதால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர்.
இவர் இவர் தான் வந்து ஜேபி டிராவல்ஸ். இவர் இவங்க ஓனர்கிட்ட கொடுத்தாரு. இவங்க ஓனர் கொடுத்தது அத்தனை டிக்கெட்டுமே ஃபேக் அப்படின்ட்டாங்க.
இல்லை, அவங்க நான் அடுத்தது என்னைக்கு போறேன்னா அன்னைக்கு பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க.
அப் அண்ட் டவுன் டிக்கெட்டுமே ஃபேக் அப்படின்னு.
போறேன்ட்டாங்க.
இடையில என்னமோ ஊடையில என்னமோ நடந்திருக்கனால இப்போ எல்லாருமே நாங்கள் நூற்றி ஆறு பேரும் காலைல ஆறு மணிலேருந்து இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு.
இதனால் விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் முன்பதிவில் ஏற்பட்ட குளறுபடியே இதற்கு காரணம் என டிராவல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாகிகள் கூறினர். விரைவில் மாற்று ஏற்பாடு செய்வதாகவும் பயணிகளிடம் உறுதியளிக்கப்பட்டது.
இப்போ இந்த பன்னெண்டாம் தேதி டிக்கெட் பண்ணுறது ஏதோ ஒரு குளறுபடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாமே பதினெட்டாம் தேதி மாற்று ஏற்பாடு பண்ணிட்டேன், கூட்டிகிட்டு போகிறேன்.
ஜூலை பதினெட்டாம் தேதி அனைவரையும் அயோத்திக்கு அழைத்துச் செல்வதாக டிராவல்ஸ் நிறுவனம் சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. இதனால் சமாதானம் அடைந்த பயணிகள் மதுரையிலிருந்து சேலம் புறப்பட்டுச் சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.